செபஸ்தியாரே, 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 செபஸ்தியாரே.
செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே.
ரத்தம் சொட்ட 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 விசுவாசத்திலே நின்ற செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, ஐந்து அம்புகளும் பாய இயேசு நாமத்தை சொன்ன செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, வெற்றி வீரரே செபஸ்தியாரே, விடி வெள்ளியே செபஸ்தியாரே, வெற்றி வீரரே செபஸ்தியாரே, விடி வெள்ளியே செபஸ்தியாரே. ரத்தம் சொட்ட சொட்ட சொட்ட.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அக்ரஹாரம் பங்கு மக்களே, முக்கியமாக இந்த பக்கம் புனித செபஸ்தியாரை சிறப்பான விதத்திலே மகிமைப்படுத்துகின்ற பாதுகாவலராக கொண்டிருக்கிற என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பங்கு தந்தை அருள் பணி டி பிரான்சிஸ் அவர்களே, உதவி தந்தை எட்வின் சைமன் அவர்களே, அருள் சகோதரிகளே, எல்லா உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் சேலம் ஆயர் என்கின்ற முறையில ஹாப்பி ஃபீஸ்ட் திருவிழா நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். உங்கள் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளத்தான் நான் இப்போது வந்தேன். ஒரு சில நிமிடங்களாவது உங்களோடு இருக்க வேண்டும் என்பதற்காக காலையில நம்முடைய மறை மாவட்டத்துல அங்கே குமாரபாளையம் பக்கத்துல சடையம்பாளையத்துல புனித செபஸ்தியார் திருவிழா, அங்கே திருப்பலி நிறைவேற்றினேன். இந்த வாரம் ஆண்டிப்பட்டியிலும் புனித செபஸ்தியார் திருவிழா, அங்கேயும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி நிறைவேற்றினேன். அக்ரஹாரத்தில் உள்ள இந்த செபஸ்தியார் புனித சிற்ற ஆலயத்தை, அதிலும் இந்த கோயிலை நான் அன்போடு நினைத்து என் உடன் பிறப்புகளாகிய உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஏற்கனவே ஜெபித்தேன், இன்றைக்கும் ஜெபிக்கின்றேன். எத்தனையோ முறை புனித செபஸ்தியாரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் புதிதாக சொல்லப்போவது அதிகமாக எதுவும் இல்லை. ஒன்று மட்டும் நமக்கு தெரிகிறது நிச்சயமாக. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 11ஆம் அதிகாரம், எண்ணிக்கையில்லா சாட்சிகள் இருக்கிறார்கள் நமக்கு என்று சொல்லுகிறது. அபிரகாமில் தொடங்கி எத்தனையோ சாட்சிகள், நல்ல மனிதர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், ஆண்டவருக்காக உயிரை கொடுத்தார்கள். அதுவும் அந்த அதிகாரம் முடியும் போது எப்படியெல்லாம் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். சில பேர் இரண்டாக அறுக்கப்பட்டார்கள், சில பேர் வாளால் வெட்டப்பட்டார்கள், சில பேர் மலையில பாலைவனத்தில ஓடிக்கொண்டிருந்தார்கள், சில பேர் ஆட்டு தோலை மாட்டு தோலை போர்த்து கொண்டு தங்களையே தப்பித்துக் கொள்ள அப்படியெல்லாம் பயணம் பண்ணினார். நீங்களும் நானும் ஒன்றுதான். எதுல நீங்கள் ஆகையினால் தான் நான் குரு, நான் ஆயர், நீங்கள் நம்பிக்கையாளர்கள். உங்களுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நாம் எல்லாம் ஒரே குடும்பம், நாம் எல்லாரும் நம்பிக்கையாளர்கள். அதை மனசுல வைத்திருக்க வேண்டும். அந்த 12ஆம் அதிகாரம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல இப்படி எண்ணிக்கையில்லா சாட்சிகள் இருக்கிறார்கள். நம்ம நம்மை அழுத்துகின்ற பாவ சுமையை உதறி தள்ளிவிட்டு விண்ணகம் நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த சாட்சிகள் மீது கண்களை பதிய வைக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக இயேசு கிறிஸ்துவின் மீது கண்களை பதிய வைக்க வேண்டும். இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவின் மீதும் நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியார் மீதும் கண்களை பதிய வைக்க வேண்டும். அவற்றிலிருந்து நம்ம பாடம் கத்துக்கணும். எனக்கு எல்லாம் என்ன ஆசைன்னா, நம்முடைய மக்கள் இந்த விழா கொண்டாடுவதால் இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையில ஆழப்பட வேண்டும், இன்னும் கொஞ்சம் அன்போடு குடும்பத்தில வாழ வேண்டும். கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, வயதான பெற்றோருக்காக, உடன் பிறப்புகளுக்காக ஒரு நல்ல தியாக வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் இந்த விழாவினுடைய அர்த்தம். அன்னைக்கு செபஸ்தியார் பணக்கார குடும்பத்துல பிறந்தாரு, இருந்தாலும் ஒரு படை வீரரா சேர்ந்தார்னா என்ன காரணம் தெரியுமா? அந்த காலத்துல இந்த டயக்லீஷியன் என்ற பேரரசன் கிறிஸ்தவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்தினான், ஜெயில போட்டான். இவர் போய் நம்ம படை வீரரா இருந்தா இப்படி துன்புறுகின்ற கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யலாமே. அதனால அன்பார்ந்தவர்களே, நம்ம யாருக்கு எப்ப என்ன உதவி செய்யலாம் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கணுமா. திருவள்ளுவர் சொன்னார், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு சொன்னார். வந்த விருந்தாளிய நல்லா கவனிச்சுட்டு அடுத்த விருந்தாளி எப்ப வருவாங்கன்னு காத்துட்டு இருக்கிறவங்க கடவுளுக்கு விருந்தாளியா இருப்பாங்களாம் பாருங்க. அதே போல ஒவ்வொரு நாளும் நல்லது செய்யணும். ஏதாவது ஒரு சின்ன உதவி நம்ம செய்ய வேண்டும். இவர் உதவி செய்ய தான் அங்க சேர்ந்தார். கொஞ்சம் கொஞ்சமா அந்த படை வேலை செய்யும் போது முன்னேறி அரசனுடைய மெய்காப்பாளர் ஆகும் அளவுக்கு உயர்ந்தார். அப்பதான் அரசன் கண்டுபிடிச்சான், இவர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவர்களாம் உதவி செய்யறாரு, ஏற்கனவே நிறைய புதுமெல்லாம் செய்து எல்லாரையும் இயேசுவில் நம்பிக்கை கொள்ள வைக்கிறார். உடனேதான் கட்டளை கொடுத்தான், அம்பால் எறிந்து இவனை கொல்லுங்கள். அதே போல அம்பு அவர் மீது பாய்கிறது. செத்துட்டார் நினைச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப ஐரீன் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, அவரை மருந்து போட்டு குணப்படுத்தினார்கள். தப்பிச்சோம், உயிர் பழைச்சோம் செபஸ்தியார் சும்மா இல்லை, திருப்பி வந்து கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு இப்படி அநியாயம் செய்கிறாயேன்னு சொல்லி தைரியமா வந்து அரசனையே மீண்டுமாக திட்டினார், கேள்வி கேட்டார். உடனே அரசன் திருப்பி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி தடியால் அடிச்சு கொல்லுங்க அப்படின்னு சொல்லி வாழும்போது புதுமை செய்தார். இன்னைக்கு எல்லா மக்களும் எல்லா கொள்ளை நோயிலிருந்தும் காப்பாற்றுவார் நம்முடைய புனிதர் தான். நம்முடைய அக்ரஹாரம் பங்கு மக்களை, இங்கே இருக்கிற நம்முடைய எல்லா மக்களை, ஏழைகளை, நோயுற்றோரை எல்லாரையும் புனித செபஸ்தியார் மனத்திலே கொண்டிருந்து நமக்காக பரிந்து பேசி நம் பிள்ளைகளை எல்லாம் வளர வைக்க வேண்டும், எல்லாரும் நலமாயிருக்க வேண்டும், இதுதான் ஆசை. அந்த புனித செபஸ்தியார் நமக்காக பரிந்து பேசுகிறார். அத்தகையவர். நான் காலையில கூட சொன்னேன், கேரளாவில் ஒரு 4-5 பேர் தான் அதிகமா இருக்கும்.
ஒண்ணு யோசேப்பு, ஜோசப்னு வைப்பாங்க பேரு, இல்லைன்னா அந்தோணின்னு வைப்பாங்க, மத்தேயுன்னு வைப்பாங்க, ஜார்ஜின்னு வைப்பாங்க, இல்லைன்னா செபஸ்தியார்னு வைப்பாங்க. இதுதான் பேரு. அங்க இன்னும் அதிகமா அந்த பக்தி. நம்ம ஊரெல்லாம் இந்த செபஸ்தியார் மீது பக்தி. ஒரு இளைஞர் நல்லது செய்ய நினைத்தவர், துணிச்சலோடு ஆண்டவருக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவர். நம் எல்லாருக்கும் பாடம். நான் மீண்டும் மீண்டும் சொல்வேன், மற்றவருடைய கண்ணீரை துடைக்க வந்தார் செபஸ்தியார். உன்னால் யாருமே கண்ணீர் வடிக்க கூடாது. அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், இந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிக்கணும், உயரணும். இன்னைக்கு நான் சொன்னேன், ஒரு 15 வயசு சிறுவனை பற்றி, கார்லோஸ் அக்குட்டிஸ், அதான் பிஷப் ஹவுஸ் கேலண்டர்ல படம் போட்டிருக்கு. அவன் ஒரு கையில கம்ப்யூட்டர், ஒரு கையில புனிதமிகு நற்கருணை. எப்படின்னா 15 வயசா இருந்தாலும் அவனுக்கு கம்ப்யூட்டர் நல்லா தெரியுது. அந்த பையன் மாதா காட்சி கொடுத்ததை பற்றி, நற்கருணை புதுமைகளை பற்றி எல்லா இடத்தையும் பரவ செய்தான். 15 வயசுல புனிதராயிட்டான். லுக்கேமியா கேன்சர் வந்து இறந்துட்டாலும் 15 வயசுல புனிதர். நம்ம இங்க இருக்கிற எத்தனையோ பேருக்கு 15 வயசுக்கு அதிகமாயிடுச்சு. 50 வயசு, 60 வயசு, 70 வயசு. என்ன நல்லது செய்திருக்கிறோம் ஆண்டவருக்காக? யாருக்கு உதவி செய்திருக்கிறோம்? நாம் எல்லாரும் கேட்டு பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு பக்கம் ரத்தம் சிந்தி மறை சாட்சியாவது, இன்னொரு பக்கம் அதான் சிவப்பு வேத சாட்சி. இன்னொரு பக்கம் நம்ம எல்லாரும் ரத்தம் சிந்தி வேத சாட்சியா ஒருவேளை இருக்க முடியாது, ஆனால் வெள்ளை வேத சாட்சியாக இருக்க முடியும். உன் குடும்பத்துக்காக அவர்களுக்கு அன்பு காட்ட நீ துன்புற வேண்டும், நீ வேதனையை தாங்க வேண்டும். அப்போது நீயும் வேத சாட்சி. அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எனவே எல்லாரும் மனம் மாறுவோம். நானும் மனம் மாற வேண்டும், நீங்களும் மனம் மாற வேண்டும். எல்லாரும் மனம் மாறி நல்லது செய்வோம் என்று முயற்சி எடுக்க வேண்டும். நான் இன்னைக்கு காலையில கூட சொன்னேன், என்னால ஒரு 5 பேர் கோயிலுக்கே வராதவங்க வராங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்க சொன்னா போதும், அக்ரஹாரம் இன்னும் நல்லா இருக்கும். நான் 5 பேரை மனம் மாத்திட்டேன். ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு 5 பேர் புதுசா கோயிலுக்கு கொண்டு வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 5 பேரை இறைவார்த்தை படிக்க வைங்க, இறைவார்த்தை கேட்க வைங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 5 பேரை ஜெபிக்க வைங்க. அவ்வளவுதான், நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போகலாம். அதுதான் என்னுடைய ஆசை. மீண்டுமாக இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த உங்கள் எல்லாருக்கும், நன்கொடையாளர்களுக்கும், பங்கு பெறுகின்ற அத்தனை பேருக்கும், முக்கியமாக அன்பான பங்கு தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கும் உதவி தந்தை எட்வின் அவர்களுக்கும் என்னுடைய இதயமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களும். அருள் சகோதரர் எல்லாருக்கும் கை தட்டுவோமா? இப்போது தேரை மந்திரிக்கும் முன் உங்கள் எல்லாருக்காக ஒரு நிமிடம் ஜெபிக்கிறேன். ஜெபித்து ஆசீர் வழங்குகிறேன். பிறகு இந்த தேர்களை மந்திரிப்பேன். எங்கள் அன்பு தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் அக்ரஹாரம் பங்கு மக்களை, குறிப்பாக புனித செபஸ்தியாரை சிறப்பான விதத்தில் மகிமைப்படுத்துகின்ற இந்த பகுதி மக்களை ஆசீர்வதியும். எல்லாரும் உடலிலும் உள்ளத்திலும் நலமே இருக்க செய்தருளும். எங்கள் சிறு பிள்ளைகள் நல்ல விதமாக வாழ்க்கையில் முன்னேறி ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள செய்தருளும். எல்லாருக்கும் நலம் அழியும். உழைப்பவர்களின் முயற்சி வெற்றி பெற்று வாழ்க்கையில உயரச் செய்தருளும். பொருளாதாரம் பெருகச் செய்தருளும். குடும்பத்திலே மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைவாக பெருகச் செய்தருளும். இவர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கவும், ஒருவருக்கொருவர் ஆசீர்வாதமாக இருக்கவும் துணை செய்தருளும். எங்கள் பங்கு தந்தையர்கள், எங்கள் அருள் சகோதரிகள், எங்கள் அருள் சகோதரர்கள் எல்லாரும் இவர்களுக்காக இன்னும் அதிகமாக உழைப்பார்களாக. நாங்கள் எல்லாரும் எங்கள் திறமைகளை பயன்படுத்தி நல்லது செய்து உம்மை மகிமைப்படுத்துவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர்
இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இந்த விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலர் புனித செபஸ்தியார் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் பாதுகாவலர் புனித செபஸ்தியார், எங்கள் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, மிக்கேல் சம்மனசு இவர்களை தாங்கிய இந்த தேர்களை ஆசீர்வதியும். இவை பவனி வரும் இடமெங்கும் இப்பவனியில் பங்கு பெறும் மக்களிலெல்லாம் இறை ஆற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. உம் திருமுன் சமர்ப்பிக்கும் எங்களது அனைத்து தேவைகளையும் எங்களையும் ஆசீர்வதியும். இதனால் எங்கள் வாழ்வு விண்ணக மணம் கமழும் வாழ்வாக அமைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே.
ரத்தம் சொட்ட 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 விசுவாசத்திலே நின்ற செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, ஐந்து அம்புகளும் பாய இயேசு நாமத்தை சொன்ன செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, வெற்றி வீரரே செபஸ்தியாரே, விடி வெள்ளியே செபஸ்தியாரே, வெற்றி வீரரே செபஸ்தியாரே, விடி வெள்ளியே செபஸ்தியாரே. ரத்தம்.